sengottiyan யார்? அமித்ஷா சட்டென கேட்ட கேள்வி, எடப்பாடி சொன்ன விஷயம், நடந்தது என்ன? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் பாஜக தலையிடாது என்று அமித்ஷா உறுதியளித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிமுக உள்கட்சி விவகாரத்தில் நீங்கள் தலையிட மாட்டீர்கள் என்று உறுதியளித்தீர்கள். அதை அடிப்படையாக வைத்தே கூட்டணி வைத்தோம். அப்படி இருக்க செங்கோட்டையனை சந்தித்தது ஏன்? எங்கள் உட்கட்சி விவகாரத்தில் தலையிடுவது சரியா என்று எடப்பாடி பழனிசாமி இந்த சந்திப்பில் கேட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு அமித்ஷா, நான் உங்கள் கட்சி விவகாரத்தில் எதுவும் தலையிடவில்லை. sengottiyan யார்? கட்சி விவகாரத்தில் அவர் மூலமாக நான் தலையிட என்ன இருக்கிறது? நாம் கூட்டணியில் இருக்கிறோம், அதில் பிரச்சனை இல்லை. அப்படி இருக்க நான் என்ன செய்ய போகிறேன் என்று அமித்ஷா கூறியதாக தெரிகிறது. மேலும் நாடாளுமன்ற வளாகத்தில் அதிமுக மூத்த தலைவர் கே ஏ sengottiyan தன்னை சந்தித்தது ஒரு சாதாரண வாழ்த்து பரிமாற்றம் மட்டுமே என்றும் எந்தவித அரசியல் விவாதமும் நடைபெறவில்லை என்றும் அமித்ஷா தெளிவுபடுத்தியதாக கூறப்படுகிறது. முன்னதாக பாஜக தலைவர்கள் சிலர் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் கே அண்ணாமலை குறித்து வெளியிட்ட கருத்துகள் கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவதாக எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியதில் தனக்கு எந்த பங்கும் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி விளக்கமளித்துள்ளார். அவரது இந்த விளக்கத்தை அமித்ஷா ஏற்றுக்கொண்டதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருவருக்கும் இடையிலான இந்த சந்திப்பு சுமூகமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருந்ததாக கூறப்படுகிறது. தனிப்பட்ட சந்திப்புக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி மற்ற அதிமுக தலைவர்களுடன் அமித்ஷாவை சந்தித்தார். அப்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க கோரி ஒரு மனுவை சமர்ப்பித்தனர். நேற்று தன்னுடன் வந்த மூத்த நிர்வாகிகளை முன்கூட்டியே தங்கும் விடுதிக்கு அனுப்பி வைத்துவிட்டு தனியாக அமித்ஷாவுடன் ஆலோசனையும் நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பில் நடந்த சில சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைத்துள்ளன. நேற்று அமித்ஷாவை சந்திக்க டெல்லி போலீசாரின் இரண்டு பாதுகாப்பு வாகனத்துடன் எடப்பாடி பழனிசாமி உள்ளே சென்றார். முதலில் அதிமுக மூத்த நிர்வாகிகளுடன் பத்து நிமிடங்கள் அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. பின்னர் நிர்வாகிகள் மட்டும் அமித்ஷா இல்லத்திலிருந்து வெளியே வந்தனர். எடப்பாடி பழனிசாமியும் வெளியே சென்றதாக தெரியப்படுத்த டெல்லி போலீசார் வாகனமும் அவர்களுடன் விடுதிக்கு சென்றது. பிறகு ஹிந்தி மற்றும் தமிழ் தெரிந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர் கொண்டு அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை செய்தார். ஆலோசனை முடிந்து போலீஸ் பாதுகாப்பு எதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி காரில் கைக்குட்டையால் முகத்தை மூடியபடியே வெளியேறி விடுதிக்கு சென்றார். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.